அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி இவங்க இஸ்லாத்திலேயே இறைநேசர்கள்லே மிக சிறந்தவங்க. இவங்க ஹிஜ்ரி ஐநூத்தி அறுபத்தி ஒன்று ஒண்ணுல ஓஷ் மாவ மாவராவுந்த் அப்படிங்கிற ஒரு நகர்ல பிறக்குறாங்க. இவங்க ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹு அவ அவங்களுடைய வழித்தோன்றல்ல பிறக்குறாங்க. இவங்களுடைய தந்தை பெயர் என்னன்னா காஜா கமாலுத்தீன் அஹமத். இவங்க இருக்கும்போதே அவங்களுடைய தந்தை வந்து வஃபாத் ஆயிடுறாங்க. அப்ப இவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசு அப்படிங்கிறதுனால இவங்களுடைய அம்மா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சொல்லி கூப்பிட்டு இந்த மாதிரி என் பையனை எங்கேயாச்சும் நீங்க வெளியே சேர்த்து எங்கேயாச்சும் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. ஆனா யாருமே முன் வரல. அப்போ அந்த வழியா போய்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து நான் உங்க உங்க பையனை வந்து நான் எங்கேயாச்சும் சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபு ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்க இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ அபு ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காஜா குத்துபுத்தீன் அவங்கள பார்த்து கேட்கறாங்க, இவன் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்களே இவங்களை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ அவங்க காஜா குத்துபுத்தீன் சொல்றாங்க, இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அபு அபு ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இவங்க தான் ஹில்ர் அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காஜா குத்துபுத்தீன் அவங்க பள்ளியை விட்டு நீங்கிற சமயத்துல அவங்க அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராங்க. யாருன்னா காஜா முயினுத்தீன் ஷிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க அவங்கள்ட்ட அருள் பெறுறாங்க. அருள் பெற்று அவங்கள்ட்ட அவங்க வந்து குருவா ஏத்துக்கிறாங்க. அதாவது காஜா குத்துபுத்தீன் அவங்க காஜா காஜா முயினுத்தீன் சிஸ்தி அவங்கள குருவா ஏத்துக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா வராங்க. இந்தியா வந்துட்டு சில காலம் மூல்தான்ல இருக்கக்கூடிய ஷைக் பஹாவுதீன் ஜகரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட சேர்ந்து தங்கி இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய குருவான காஜா முயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நீங்க டெல்லிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காஜா குத்துபுத்தீன் அவங்கள வந்து சொல்றாங்க. அதே மாதிரி காஜா குத்துபுத்தீன் அவங்க வந்து டெல்லிக்கு போயிடுறாங்க. டெல்லியில உள்ள சுல்தான் இல்துமிஷ் அப்படிங்கிறவங்க காஜா குத்துபுத்தீன் அவங்க மேல ரொம்ப ஒரு அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாங்க. அவங்க அப்போ வந்து சுல்தான் இல்துமிஷ் அவங்க வந்து ஒரு மினாரா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மினாராக்கு காஜா குத்துபுத்தீன் அவங்களுடைய பேர் அந்த மினாராக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த சுல்தான் இல்துமிஷ் அப்படிங்கிறவங்க ஷைகுல் இஸ்லாம் அப்படிங்கிற பட்டத்தை அவங்களுக்கு வழங்குறதுக்காக வந்தாங்க. ஆனா காஜா குத்துபுத்தீன் அவங்க வந்து இல்ல எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுத்துடுறாங்க. அதற்கப்புறம் நீங்க வந்து இந்த ஊர்ல தங்கிக்கோங்க, டெல்லி நகர்ல தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இல்ல நான் டெல்லி நகர்ல தங்கல, நான் வெளியே தங்கிக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு காஜா குத்துபுத்தீன் அவங்க வந்து சொல்றாங்க.
அப்புறம் சுல்தான் இல்துமிஷ் அவங்களும் இன்னும் சில மக்கள்லாம் எல்லாருமே அவங்கள வந்து அப்பப்போ போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுடைய குருவான காஜா முயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்களுடைய மாணவராகிய காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி இவங்களை பார்க்கறதுக்காக அஜ்மீர்லேருந்து புறப்பட்டு டெல்லிக்கு வராங்க. அதுக்கப்புறம் காஜா குத்துபுத்தீன் அவங்க சொல்றாங்க, நானும் உங்களுடைய அஜ்மீருக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சுல்தான் இல்துமிஷ் அவங்க அவங்களும் மக்களும் சொல்றாங்க, இல்ல வேணாம், நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டி கேட்டாங்க. உடனே அவங்க காஜா முயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய குருவை பாக்குறாங்க. உடனே பார்த்தோன்னே அவங்களும் சரி நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவங்களும் சரி சொல்லி அங்கேயே இருக்கிறாங்க. ஆனா அப்பயும் சரி டெல்லி அந்த நகருக்குள்ள இருக்காம வெளியே போய் தங்கி இருக்காங்க. அப்போ அந்த மக்களும் சுல்தானும் சுல்தான் இல்துமிஷ் அவங்களும் சேர்ந்து நீங்க உங்க டெல்லி நகர்லயே தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நான் வெளியவே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தங்கியிருக்காங்க. இப்படி ஒரு கொஞ்ச காலம் போகுது. அதுக்கப்புறம் ரொம்ப வருத்தி வற்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது சுல்தான் இல்துமிஷும் அந்த மக்களும் சேர்ந்து காஜா குத்துபுத்தீன் அவங்கள நீங்க எங்க நகருக்குள்ள வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி சே ரொம்ப இதன் காரணமா அவங்க வந்து அந்த டெல்லி நகருக்குள்ள வந்து தங்குறாங்க. அதற்கப்புறம் அந்த சுல்தான் இல்துமிஷ் அப்படிங்கிறவங்க ஒரு நாணயத்தை ஒரு தூதுவர் மூலியமா அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க காஜா குத்துபுத்தீன் அவங்கள்ட்ட. அப்போ காஜா குத்துபுத்தீன் அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து நான் சொன்னதா போயிட்டு உங்க அந்த அவங்கள்ட்ட போயிட்டு சொல்லுங்க, நான் வந்து உங்களுடைய அன்பு தோழன் அப்படின்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்களும் என்ன விரோதியாக்குற நீங்க முயல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னு நான் சொன்னதா வந்து அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையில பகைமையானது அப்படின்னு சொல்லியிருக்கானோ அந்த பொருளை நீங்க என்கிட்ட கொண்டு வரீங்களே, அப்போ நீங்க இந்த இந்த பொருளை என்கிட்ட கொண்டு வருவதன் மூலியமா நீங்க மகிழ்ச்சி அடைகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற கேட்கறதா சொல்லி அனுப் சொல்லி அனுப்புறாங்க. காஜா குத்துபுத்தீன் இவங்க நிறைய பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காங்க. ஒரு நாள் மக்கள் வந்து இவங்கள்ட்ட மக்கள் வந்து நினைக்கிறாங்க, இப்ப நமக்கு ஏதாச்சும் சாப்பிட உணவு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே நீர் தடாகத்துல அவங்களுடைய கையை விட்டு சுட சுட காக்கு அப்படிங்கிற ரொட்டியை கொடுக்குறாங்க. அதுல இருந்துதான் அவங்களுக்கு இந்த காக்கி, அதாவது காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி, அதுல இருந்து அவங்களுக்கு காக்கி அப்படிங்கிற பெயர் வந்து ஏற்பட்டுச்சு, பட்ட பெயர் ஏற்பட்டுச்சு. இவங்க காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி இவங்க ஒரு நாள், அதாவது ஒரு பகல் ஒரு இரவு, இதையில இருநூத்தி ஐம்பது ரக்காய தொழுவாங்க. ஒரு நாள்ல மூவாயிரம் செலவா தோதுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இறைநேசர் இறைநேசரா இருந்திருக்காங்க இவங்க. அதாவது காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி இவங்க ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பத்தி மூன்றுல ரபியுல் அவ்வல் பிறை பதினாலுல இவங்க திங்கட்கிழமை வஃபாத் ஆகுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இவங்களுடைய அடக்கவிடம் வந்து டெல்லியில இருக்குது. இவங்களுக்கு ஜனாசா தொழுகை வைக்கிறது யாருன்னா சுல்தான் இல்துமிஷ் அவங்க இவங்களுக்கு ஜனாசா தொழுகை வைக்கிறாங்க. காந்திஜி அவங்க சுட்டு கொல்றதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி இவங்களுடைய அடக்கவிடத்திற்கு போயிட்டு அவங்க தரிசிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இறைநேச செல்வரான இவங்க தான் காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி. இன்ஷா அல்லாஹ் இறைநேசர்கள் இறைநேசர்கள் எந்த அளவு அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அந்த அளவு கடந்த அதிகம் அன்பு வைத்தார்களோ அதே போன்று நாமும் அதிக அளவு அன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வாஜிபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.